என் பெயர் வணக்கம். என் பெயர் தேனமுதன். நான் இப்போ என்ன சொல்ல போகிறேன்னா கதை சொல்ல போகிறேன். இப்போ ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தார். அந்த ராஜா வந்து குதிரையும் கழுதையும் வளர்த்துட்டு வந்தாராம். கழுதைக்கு வந்து கம்மியான தீனியும் குதிரைக்கு வந்து அதிகமான தீனியும் போட்டிருந்தாங்க. கழுதை வந்து நிறையா வேலை செஞ்சும் நம்மளுக்கு கம்மியான தீனி போடுறாங்களே இது. அப்புறம் வந்து குதிரைக்கு வந்து அதிகமான தீனி போட்டாங்களாம். குதிரை வந்து கம்மியாக தானே வேலை செய்யுது, அதுக்கு மட்டும் அதிகமாக போடுறாங்களேன்னு சொல்லிட்டு கழுதை பொறாம ஆயிடுச்சான். திடீர்னு ஒரு நாள் வந்து ஒரு நாட்டில் போர் வந்துச்சான். ராஜா வந்து குதிரையை எடுத்துட்டு போனாராம். பல நாட்கள் கழித்து வரும்போது குதிரைக்கு வந்து பலமான அடிபட்டு இருந்துச்சான். நண்பா, என்னை மன்னித்து விடு, நான் வந்து பொறாமப்பட்டுட்டேன், என்னை மன்னிச்சு விடுன்னு சொல்லிட்டு குதிரை கழுதை கேட்டுச்சான். அப்புறம் வந்து ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டாங்களாம். இதுலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, நம்ம இருக்கிற வச்சு சந்தோஷமாக இருக்கணும், அதிகமாக ஆசைப்படக்கூடாது. நன்றி.